TVK- மாநாடு நாளைக்கு நடத்துறாங்க. அந்த TVK- மாநாடுல ஒரு அறிவிப்பு என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, அதாவது உங்க மகன், உங்க தோழன், உங்க விஜய் அழைக்கிறார், அணி திரண்டு வாரீர். இதுல ஏதாவது பிழை இருக்காங்கிறத நீங்க ஏன் சொல்ல போறீங்க? நான் சொல்ல போறது இல்ல. உங்க மகன்,
உங்களின் இல்லைன்னா உங்கள்,
உங்கள் மகன்,
உங்கள் மகன், அடுத்து
உங்கள் அண்ணன்,
உங்கள் அண்ணன்,
விஜய், உங்கள் தோழன்,
உங்கள் தோழன், உங்கள் தோழன், தோழன்
உங்கள் தோழன்.
உங்களின் அப்படின்னு தானங்க ஐயா வரணும். உங்களின்னு தானே வரணுங்க.
இல்ல, உங்கள் தோழன், உங்களின் தோழன் அது போடலாம். உங்கள் தோழன், உங்கள் விஜய். இது அதாவது நான் என்ன சொல்றேன், உங்கள் எல்லாம் போக வேண்டாம். நீங்க அடிப்படை உங்கள் சொன்னாலே போதுமானது. ஏன்னா உங்க மகன், உங்க அண்ணன், உங்க தோழன், உங்க விஜய் அழைக்கிறார், அணி திரண்டு வாரீர் அப்படின்னு சொல்றாங்க.
அணித்திரண்டு இத்து வரும் இல்லையா?
வரக்கூடாது, வரக்கூடாது, வரக்கூடாது.
வரக்கூடாது,
அணி திரண்டுன்னு வரக்கூடாது, அணி திரண்டுன்னு வரக்கூடாது. அணி திரண்டு,
அணி திரள.
ஏயா
அணி திரள. சரி, அணி திரள அல்ல அணி திரண்டு, அணி திரள அல்லது அணி திரண்டு வாரி போடலாம்.
அணி திரள.
திரண்டு போடலாம், திரளன்னு போடலாம். திரண்டு தான் திரளுதல்.
திரளுதல்.
திரண்ட, திரண்ட அப்படிங்கிற சொல்லுது திரளுதல் அப்படிங்கிறது. திரளுதல், திரளுதல் அப்படிங்கிறது திரண்டு அப்படிங்கிற சொல்ல உருவாக்கப்படுகிறது.
திரளுதல்.
புடைச்செய்தி எப்படி மாறப்படுகிறது?
சரியா? காக்கா தாப்பா வந்திருக்கு.
ஆமா,
வினை முற்று முடியல. வருமொழிக்கும் இடைமொழிக்கும் இடையில இந்த இடத்துல ஏன் இத்து வரக்கூடாது?
இந்த அணி திரண்டு தானே, அணி திரண்டு தானே. அணி திரண்டுன்னு வராது. சொல்லி பாருங்க. அணி என்பது நிலைமொழி, திரண்டு அப்படிங்கிறது எச்சமாக நிற்கிறது. நல்லா புரிஞ்சுக்கிறது. அணிங்கிறது நிலைமொழி, திரண்டுங்கிறது வருமொழி. வருமொழி எப்படி இருக்கு? திரண்டு. என்ன திரண்டு? எச்சமா நிற்குது.
வேற்றுமை தொகை ஐயா அது.
இப்ப வேற்றுமை தொகையில் வருமான்னு பாருங்க. அணியை திரண்டுன்னு வருமா? அணியால் திரண்டு. நல்லா கவனிச்சுக்கிறீங்க. இந்த அழைக்கிறார் அணியால் திரண்டு. அணியால் திரண்டுங்கிறது அணியால் திரண்டு அப்படின்னு வரும். அணியால் திரண்டு அப்படிங்கிறப்ப இந்த ஆள்ங்கிறது எத்தனாவது வேற்றுமை உருவு?
ஆள் விகுதி.
மூன்றாம் வேற்றுமை.
ஆள் மூன்றாம் வேற்றுமை தொகை. அணியால் திரண்டு வாரி, அணி முழுக்க திரண்டு வாரி அப்படிங்கிறது அணியால் திரண்டு வாரி என்பது ஆள் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் வேற்றுமை தொகையானது வருகின்ற பொழுது இங்க ஒற்றெழுத்து வரக்கூடாது. அப்ப அணி திரண்டு வாரி. அப்ப உங்கள் மகன், உங்கள் அண்ணன், உங்கள் தோழன், உங்கள் விஜய் அழைக்கிறார், அணி திரண்டு வாரின்னு கொடுத்துருக்காங்க. இது ஏன் உங்கள் விஜயின் போடணும் சொல்லுங்க பாப்பா. ஏன் உங்கள் அண்ணன் போட, ஏன் உங்க மகன் போடக்கூடாது? போடக்கூடாது அப்படின்னா ஏன் போடவே கூடாது? ஏன் அப்படின்னா உங்க மகன் அப்படிங்கிறது உங்க அப்படிங்கிற சொல்லானது கொச்சை வழக்கு சொல்.
உங்க அப்படிங்கிறது கொச்சை வழக்கு. ஏன்னா இள்ளு போயிடுது. இள்ளு பொதுலகிற இள்ளு போன பிறகு நம்ம என்ன செய்ய முடியாது, வந்து தொடர்ச்சியா கொண்டு வர முடியாது. அப்ப உங்கள் அப்படி வர, உங்கள் அப்படியே வரும், உங்கள் மகன் அப்படின்னு. ஏன்னா பேச்சு வழக்கு சொல்லலாம், உங்க மகன் வந்தானா போனானா பேசலாம். ஆனா எழுத்து வழக்கு சொற்கள் வருகின்ற பொழுது கண்டிப்பாக எழுதுகின்ற பொழுது எழுத்து வகைக்கென்று ஒரு நடை ஒன்று இருக்கிறது. அப்ப அந்த நடை பொழுது என்ன செய்யணும், இதை எழுத வேண்டும். உங்கள் அண்ணன், உங்கள் மகன், உங்கள் தோழன், உங்கள் விஜய் அழைக்கிறார். அணி திரண்டு வாரி கொடுத்திருக்காங்க. இப்ப அணி திரண்டு வாரிகள் அணியால் திரண்டு வாரி இந்த மூன்றாம் வேற்றுமை உருவான தொக்கி இருக்கிறதுனால இது அணி திரண்டு வருது, இது வராது. வேற என்ன பிழை இருக்கிறது?
ஐயா இரு அது கரெக்ட்டுங்களா? அழைக்கிறார்.
அருமை. அழைக்கிறார். துணை எழுத்து போட்டு புள்ளி வைத்தால் அது இராக மாறாது. என்ன செய்யணும்? கீழே எழுத்து. நீங்க உடனே சொல்லுவீங்க, அச்சுல அப்படித்தானே இருக்குது, பாண்டில் அப்படித்தான் கொடுத்துருக்காங்க, நாங்க என்ன மாற்ற முடியுமா? இந்த மனுஷன் உருவாக்குனதான். மனிதன் உருவாக்கிய ஒரு செயலை மனிதனால் என்ன செய்ய முடியும்? திரும்ப பெற முடியும். மனிதன் என்ன செய்ய முடியும்? திருத்தவும் முடியும். இது கடவுள் படைக்கல. இந்த துணைக்கால் போட்டு புள்ளி வச்சு கீழே இழுக்கிறத வந்து கடவுள் படைக்கல, நம்ம தான் படைச்சிருக்கோம். அப்ப அந்த துணைக்கால் போட்டு புள்ளி வைத்தா அது எழுத்தே கிடையாது, இராக மாறாது. அப்ப துணைக்கால் போட்டு கீழே இழுத்தா தான் அது இராக மாறும். அதே மாதிரி இங்கேயும் அணி திரண்டு மாறிங்கள இந்த ரீ போட்டிருக்காமத்துல இது வந்து என்ன செய்யணும்? கீழே இழுக்கணும். வாரி போட்டு இரு போட்டு வாரி. அப்ப துணைக்கால் போட்டு புள்ளி வைத்தால் அது இராக மாறாது, கீழே இழுத்து விட்டால் மட்டும்தான் அது இராக மாறும். அப்ப சரியான முறையில இந்த பதத்தை வைத்திருந்தார்கள் என்றால் மிக சிறப்பாக இருக்கும். அடுத்த முறை என்ன செய்வார்கள்? இதை திருத்தி விடுவார்கள் என்று நம்புவோம். சரிங்களா? சரி. அப்ப தவெக மாநாடு, உங்கள் மகன், உங்கள் அண்ணன், உங்கள் தோழன், உங்கள் விஜய் அழைக்கிறார், அணிதிரண்டு வாரி என்று இந்த மாதிரி அமைப்புல இருந்துச்சுன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இது தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்றோம். அதே மாதிரி இரண்டாவது மாநாடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரண்டாவது மாநாடுங்க சரியா?
இரண்டாவது மாநில மகாநாடு.
இல்ல, இரண்டாவது மாநில மாநாடு.
இரண்டாம் ஆம் வரணுங்க ஐயா.
போடணும் ஐயா, ஆ போடணும்.
இரண்டாம்.
இரண்டாவது ஆ போடணும்.
அப்ப இரண்டு போட்டு ஆம் வரணுமா?
ஆவது வரணும்.
ஆவது.
ஆ வ து.
அப்ப இரண்டு போட்டு ஆவது வரணுமா?
ஆ.
ரைட். இரண்டு போட்டு ஆவது வரணும், இரண்டு போட்டு ஆம் வரணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஐயா
ஆமான்னு சொல்லிருக்கு. ஆமா.
ஐயா, இரண்டு என்று எழுத்தால வரணும், எண்ணம் வரக்கூடாது.
ஆமா.
இரண்டு என்ற எண்ணம் வரக்கூடாது, எழுத்தால வரணும்.
ஆமா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு ஜீவா.
ஆமாய்யா.
ஆமா, அப்ப அட்டி கலக்கிறாரு. இப்ப இரண்டாவது இரண்டாம் போட்டிருக்கீங்க பாத்தீங்களா? 1 2 3 4 5 6 7 8 9 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களை எழுத்தால் மட்டும்தான் எழுத வேண்டும். இப்ப இரண்டாவதுனா இரண்டாவது மாநாடு போட்டிருக்காங்கல்ல, இதை என்ன செய்யணும்? 2 ஈ போட்டு ரா போட்டு இன்னும் போட்டு இரண்டாவது அப்படின்னு போடணும். இரண்டாவது எண்ணி எழுத்தால எழுத வேண்டும். எழுத்தால் எழுதினால் மட்டும்தான் இது சிறப்பாக இருக்கும். இரண்டாவது மாநாடு போடணும். இப்ப இரண்டு போட்டு வது போட்டிருக்காங்க, இதுவும் தவறு. 2 போட்டு வது போடுறதும் தவறு. அதே மாதிரி 2 போட்டு ஆம் போட்டாலும் தவறு. இது என்ன செய்யணும்? எழுத்தால எழுதணும். இப்ப இரண்டாம் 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 அப்படி இரண்டாம் மாநாடு போடலாம். இப்ப இரண்டாவது மாநாடு போடலாம். அப்ப எண்ணிக்கை வருகின்ற பொழுது 2 எண்களாக வருகின்ற பொழுது மட்டும் என்ன செய்யணும்? அந்த மாதிரி நம்ம பிரித்து எழுத வேண்டும். பாருங்களேன், இப்ப இரண்டாம் மாநாடு போட்டிருக்கோம்ல, இப்ப வந்து 18 இருக்குது, 18 இருக்கு. இதை போடலாம். 18 18 ஆ போட்டு மாநாடு, 18ஆம் மாநாடு அப்படி போடலாம். அதே மாதிரி 18 போட்டு ஆவதுன்னு போடலாம். 18வது மாநாடு அப்படி போடலாம். அப்ப 2 எண்கள் வருகின்ற பொழுது என்னால் எழுதணும், ஓர் எண் வருகின்ற பொழுது மட்டும் என்ன செய்யணும்? எண்ணி எழுத்தால எழுதணும். இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே மாதிரி சில பேர் என்ன செய்வாங்க, 21 போட்டு இம்மு போட்டு இப்பு போடுவாங்க. 21 நூற்றாண்டு போடுவாங்க. 21 நூற்றாண்டு போடுவாங்க. போடக்கூடாது. எப்படி போடலாம்? 21ஆம் நூற்றாண்டு, 21 ஆம் போடணும்.
ஆம் நூற்றாண்டு.
அப்ப 21ஆம் நூற்றாண்டு போடணும். அப்ப 2 எண்கள் வருகின்ற பொழுது அப்படியே எண்ணாக பயன்படுத்தணும். ஒரு எண் வருகின்ற பொழுது மட்டும் எழுத்தால பயன்படுத்தணும். இந்த செய்தியை தெரிஞ்சுக்கிட்டீங்களா எல்லாரும்? நீ தப்பு விடுவீங்களா?
ஐயா இது 21வதுன்னு வரக்கூடாதாங்க ஐயா?
விடக்கூடாது. 21வது போடலாமே. 21வது வராது. இப்ப
ஐயா.
21 போட்டு ஆவது, 21வது, 21வது ஆவண்ணா, ஆவண்ணா போட்டு வது போடணும். வது போட்டீங்கன்னா ஆனா இல்லாம போட்டு, ஆவண்ணா இல்லாம போட்டு 21 வதுன்னு வரும். அப்ப 21வது ஈஸியா வந்து பார்த்தீங்களா? எளிதா வந்து பார்த்தீங்களா?
ஐயா.
அதாவது மாநில மாநாடு என்று போட்டால் மிக சிறப்பாக. இதுவும் தொல்காப்பியத்துல வரக்கூடிய விதிதான். நீ படிப்படியாக என்ன செய்வீங்க, இந்த மாதிரி எண்ணிக்கையெல்லாம் வருகின்ற பொழுது பின்னால உங்களுக்கு வரும். பிறப்பியல்ல வரக்கூடிய போது அந்த மாதிரி எல்லாம் வரும், அதெல்லாம் பார்த்துக்கிடுவோம். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், இதை நம்ம திருத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்வது. இப்போ ஒரு புது செய்திகளை தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, எண்ணிக்கை அடிப்படையில வரக்கூடியதுல என்ன செய்யக்கூடாது, இரட்டைப்படை எண்கள், அதான் இரட்டைப்படைகள்ல 2 எண்கள் வருகின்ற பொழுது எண்ணாக எழுதலாம், ஒரு எழுத்து வருகின்ற பொழுது எழுத்தாக எழுதலாம். சரிங்களா? தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, வாழ்த்துக்கள். நம்ம வகுப்பு போயிடலாம். சரி, எல்லாரும் மைக் ஆஃப் பண்ணிக்கிறீங்க. சரி, சரிங்களா? தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நன்றி.